இந்த கருணைக்கு என்னுடைய வணக்கம். சரி, இதுகாரம் சொல்லியது பதினான்கு போற்றி நிறைவாயிருச்சு. இனி இன்னொரு பகுதி, ஒரு செய்தியை நமக்கு சொல்லி இந்த நூலை நமக்கு நிறைவு செய்ய போறார். பாருங்க, ஐம்பத்தி மூணாவது பக்கம். எல்லாம் போய் தம்மை தெளிந்தாராய் தாமே பொருள் ஆகி எம்மை புறம் கூறி இன்புற்று செம்மை அவிகாரம் பேசும் அகப்பிரம்மக்காரர் வெளியாம் இருளில் விடாதே ஒளியாய் நீ நின்ற நிலையே நிகழ்த்தி ஒரு பொருள் வேறு இன்றியமையாமை எடுத்து ஓதி ஒன்றாகச் சாதித்து தம்மை சிவம் ஆக்கி இப்பிறப்பில் இப்பிறவி பேதம் தன்னில் இன்பப் பேதம் உறா பாதகரோடு ஏகமாய்ப் போகாமல் எவ்விடத்தும் காட்சி தந்து போகமாம் பொற்றாலின் உட்புணர்த்தி ஆதியுடன் நிற்க அழியா நிலை இதுவே என்று அருளி ஒக்க வியாபகம் தன் உள்காட்டி மிக்கு ஓங்கும் ஆனந்த மாக்கடலில் ஆறா அமுது அளித்து தான் வந்து செய்யும் தகுதியினால் ஊன் உயிர் தான் முன் கண்ட காலத்தும் நீங்காத முன்னோனே என் கொண்டு போற்றிசைப்பேன் யான். ஆசிரியர் ஒருவாறு சிவம் தனக்கு செய்த உபகாரம். என்ன உபகாரம்? நேற்று எந்த விதமான உடலும் இல்லை என்பதும், பிறகு பொற்புடைய மாயை புணர்ப்பின் கண் என்ற வகையில் எண்பத்தி நான்கு லட்ச யோக யோனி பேதமாகி பிறப்புகளில் எடுக்கும் பிறக்கும் எத்தனை எத்தனை பிறப்புன்னு தெரியாத அளவுக்கு பிறவிகளை பெற்று எடுத்து இழைத்து, பிறகு அந்த இருவினையொப்பு நிகழும் காலத்தில் குருவாக வந்து ஞானத்தை உணர்த்தி இப்ப என்ன செய்கிறார்? இனி ஒரு பிறப்புக்கு செல்லோம், இனி நாம் செல்லோமே. திருவாசகம் பெருமான் நீங்க பல இடங்களை பார்க்கலாம். மணிவாசக பெருமான் மட்டுமல்லங்க, எல்லாரும் அதை பதிவு செய்திருக்கிறாங்க. நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்று பற்றனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். இந்த இந்த திருவடியை மறவாதிருக்கிறத எப்ப பெற்றேனோ அப்பத்தான் பிறந்தேன். அந்த மறவாதிருப்பதை பெற்ற காரணத்தினால் நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், இனிமேல் நான் பிறக்க மாட்டேன்.
பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன்னர். பெற்றதால் பிறந்தேன், பிறந்ததனால மறவாமையை பெற்றேன், மறவாமையை பெற்றதனால் இனி எனக்கு பிறவாமை இல்லை. இதான் காரைக்கால் அம்மையார் இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும். ஏன் மறவாமை பிறவாமையை தரும். மறந்துட்டாதான் பிறந்தாகணும். மறவாமை பிறவாமையை தந்துவிடும் என்பதனால அம்மா அதை அப்படி கேட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். அதனால அந்த குறிப்பை இங்க நமக்கு தருகிறார். இப்போ ஒருவாறு இருக்க அந்த உயிருக்கு ரெண்டு செய்தியை பதிவு செய்கிறார் இந்த பகுதியில. நம்ம இதுக்கு அடுத்து ஒரு நூல் படிக்க போறோம், நெஞ்சு விடு தூது அப்படின்னு ஒரு நூல் படிக்க போறோம். அந்த நூலில் கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்கிறார். இங்க அவ்வளவு விரிவா சொல்லலை, சும்மா சுருக்கமா ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். என்ன செய்தி? ரெண்டு பேர் கூட கொஞ்சம் கவனமா இருன்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டு பேர் யாரு? ஒருவர் நானே கடவுள்னு சொல்ற ஆள். யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள நீங்களே ஃபுல் பண்ணிக்கோங்க. நாம சொன்னா வருத்தம் வந்துடும், சரியா? டேஷ் உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவங்க போற போட்டுக்குங்க. நான் கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிவ சாதனை பயணத்தில் தடையாக வருபவர்கள் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். நீங்க ஏற்றுக்கொண்டாலும் இதுதான் உண்மை, ஏத்துக்காம போனாலும் இதுதான் உண்மை. ஏன்னா நமக்கு இந்த பழக்கம் வழக்கமா இருப்பதனால வழக்கம் பழக்கமா இருக்குது. நாம் ஒருத்தர் மனசுல வச்சிருப்போம், அவர் தான் எனக்கு எல்லாம், அவரை எதுக்காகவும் நான்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சவங்களுக்கு இந்த இடம்லாம் இடர்படுகிற இடம். ஐயா இவர் வச்சிருக்கேன், இவர் இந்த இலக்கணத்துக்கு பொருந்துறாரா பொருந்தலையா? பொருந்துற மாதிரி தெரியல. ஐயா வணக்கம், கொஞ்சம் கீழே இறங்கிக்கிறீங்களா? ஏப்பா இல்லை இல்லை, நீங்கள் அந்த இடத்துக்கு சரியா இருக்க மாதிரி தெரியல, நான் இப்போ இவர் தான் அப்படின்னு உள்ளே வைக்கணும், யோசிக்காமல் வைக்கணும். சார் அவர் இல்லைன்னா நான் இப்படி வந்திருக்க மாட்டேனே. ஆமாம், அவர் இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் தான். ஆனால் அவர்களெல்லாம் படிநிலைகளை உணர்த்துகிறவர்கள் என்பதை உணரணுமா இல்லையா? இப்போ எல்கேஜி யூகேஜிக்கு போனோம், அப்போ ஒரு டீச்சர் நமக்கு பாடம் நடத்தியிருப்பாங்க. அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் போனோம், அஞ்சு வாத்தியார் கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. அஞ்சு டு ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஒவ்வொரு வகுப்புக்கும் போகும் ஒவ்வொரு வேறு கிளாஸ் டீச்சர் வந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போனோம், அப்போ ஒரு கிளாஸ் டீச்சர் வந்தாங்க. அதுக்கு மேலே போனோன்னே கல்லூரி வாழ்க்கைக்கு போனோம், அப்போ ஒரு கிளாஸ் டீச்சர்ஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஃபில் பண்ண போனீங்க, ஒரு தீசிஸ் பண்ணுறீங்க, அன்னைக்கு ஒருத்தர் வந்தார். உங்களுடைய இந்த பயணத்தில் உங்களுக்கு வழிகாட்டி யாருன்னு கேட்டால் எல்கேஜி வாத்தியார்னா சொல்லுவீங்க? யார்? எம்ஃபில்ல டாக்டரேட் பண்ணும்போது அந்த முன்பக்கத்தில் எழுதணும் என்னென்னு, இவர்தான் இந்த தீசிஸ் நான் சமர்ப்பிப்பதற்கு எனக்கு வழிகாட்டியாக உறுதுணையாக நின்றவர் இவர்.
அப்படிங்கிற இடத்துல நீங்க எல்கேஜி வாத்தியார் பேரை தொடங்கி இந்த க பன்னெண்டாவது முடிச்சு கல்லூரி வரைக்கும் பேரை எழுத முடியுமா என்ன? அத்தனை பேர் எழுதுனீங்கன்னா உங்க ரெக்கார்டை என்ன பண்ணிடுவான் அவன்? தூக்கி ஒரு ஓரமாக வச்சு தம்பி போய் நல்லா படிச்சுட்டு வான்னு அனுப்பிச்சிடுவான். இதுதான் ப்ராக்டிக்கல், மறந்துடாதீங்க. நீங்க எதை கடைசியா படிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கான. அப்ப அதை சொன்னா மற்றதெல்லாம் உள்ள அடங்கி இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க எம்இ படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாண பத்திரிக்கை என்ன போடுவீங்க? பத்தாம் வகுப்பு, பிளஸ் டூ, அதுக்கப்புறம் பிஇ, அப்புறம் எம்இன்னா போடுவோம். எம்இன்னு போட்டா ஏற்கனவே ஏதாவது படிச்சு வந்துட்டா தானே அர்த்தம். அதை விட்டு போட்டு சார் எம்இ இது வந்துட்டேன், இருந்தாலும் அதெல்லாம் படித்தானே வந்திருக்கிறேன் அப்படின்னு போட முடியுமா என்ன? அது மாதிரி நீங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த இடத்துக்கு வருவதற்கு முன் உங்களை பல சமய பெரியவர்கள் வழிநடத்தி இருப்பார்கள். அவங்க வழிகாட்டுல தான் நீங்க வந்திருக்க முடியும். இது மறைபொருள். அதுக்காக அவங்கள விட்டுடணுங்கிறது இல்லை. ஆனால் அவர்கள் அந்தந்த படிநிலைக்குரிய ஆசிரிய பெருமக்கள், அவ்வளவுதான். இப்ப நீங்க எங்க வந்து நிக்கிறீங்க? சைவம் என்கிற இடத்துல சித்தாந்த என்கிற சைவத்துக்குள்ள பல பிரிவு இருக்குது. சைவம்னா ஒன்று இல்லை, சைவத்துல பல பிரிவு இருக்குது. அதுல சித்தாந்தம் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப அதுல யார் உங்களுக்கு சுப்பீரியர் அப்படின்னா, எவன் ஒருவன் உங்களுக்கு தீக்கை கொடுக்கிறானோ அவன் தான் சுப்பீரியர். அந்த குருநாதன் தான் குருநாதன். அப்ப மற்றவங்க எல்லாம் குருநாதர் இல்லையா? அவங்க அந்தந்த இடத்துக்கான கிளாஸ் டீச்சர்ஸ், அவ்வளவுதான். அவங்கள மறுப்பதில்லை. ஆனால் இந்த பயணத்தில் இந்த சித்தாந்த நெறியில இப்ப சிவமாக நின்று உபதேசம் செய்கிற குருநாதன் தான் அந்த இடத்துக்குரியவர். அதை விட்டுட்டு நான் எனக்கு ரொம்ப நாளாக அவர் எனக்கு பழக்கம், அவரு தான் எனக்கு எல்லாம், இவரெல்லாம் இப்போத்தான் வந்திருக்கிறாரு, இவரையெல்லாம் நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாதனை தடைப்படும். அது அவரவர் பக்குவத்துக்கு, நான் சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கலாமுங்க, உண்மை அதுதான். அதில் ஒன்றும், ஏன்னா நம்ம உண்மையை சிந்திக்கிறதுக்கு தான் அந்த வகுப்பில் உட்கார்ந்துருக்கிறோம். உங்களை சமாதானப்படுத்துவதற்கு என்னுடைய வேலை இல்லை, சரிங்களா? இது பொது மேடை அல்ல. பொது மேடையாக இருந்தால் நான் பேசக்கூடாது. ஏ இதெல்லாம் பேசலாமா ஐயா நீ? இது நமக்கு இந்த நெறியை சிந்திப்பதற்கான வகுப்பு. சித்தாந்த செய்தியை உள்ளதை உள்ளவாறு சொல்லுற இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இங்கே அதைத்தான் சொல்லணும். இதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு எந்த சாமினாலும் கும்பிடுங்க, எல்லாம் சாமி தானுங்க அப்படின்னு பேசுகிற இடம் இது அல்ல. இதை போய் அங்கே பேச முடியாது, அங்கே பேச இங்கே பேச முடியாது. இப்போ இதை எனக்கு கொண்டு ஒரு ஊ- ஊரில் கூட்டு ஒரு கூட்டம் போட்டு ஒரு பொது மேடையில் பேச சொன்னீங்கன்னா நான் இப்படி பேச முடியுமா என்ன? நாலு பேர் கல் எடுத்து அடிப்பான். ஏன்டா எங்கள் மாரியம்மன் எங்கள் காளியம்மன் உனக்கு இப்படி போச்சான்னு பிடிச்சி நாலு கல் எடுத்து அடிப்பான் என்ன? ஏன் உனக்கு அவ்வளோதான், எங்கள் தெய்வம் சிறு தெய்வமாக போச்சா உனக்குமா? ஏன்டா வம்பு நமக்கு? ஐயா அந்த மேடைக்கே நான் வரல, கும்பிடு போட்டு வந்துட வேண்டியதானே நான்.
நான் ஏன் அங்க போவானே? அப்ப அந்த இடத்துக்கு போக அது இது உண்மை இதுதாங்கிறத உணர்த்துற இடத்துல இந்த வகுப்பு. எனவே நமக்கு பல தெய்வங்கள் இருக்கலாம், பல வழிபாடுகள் இருக்கலாம், ஆனா சித்தாந்த செந்நெறி உணர்த்துகின்ற ஒன்று இதுதான் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும்னா நீங்க அடுத்தடுத்த நூல்கள் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா புரிப்படும் புரிபடும் இது. அதனாலதான் இங்க சொன்னாரு, ரெண்டு பேரை எச்சரிக்கை சொல்றார். இந்த ரெண்டை விரித்தீர்களானால் மேலும் மேலும் விரியும். அப்படி ரொம்ப விரிச்சு கொண்டு போனீங்கன்னா இருபத்தி நான்கு சமயங்களாக விரியும். அது மாதிரிதான் இருபத்தி நான்கு சமய கோட்பாடுகள் எப்ப இந்த பதினாலாம் நூற்றாண்டில் இருந்தன. இன்னைக்கு அது இன்னும் வேறு வேறு பிரிவுகளாக விரிந்து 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 வந்துருச்சு. அதனால நமக்கு இன்னும் கூடுதலான சமய பிரிவுகள் கிடக்கிறது. அதில் இன்னைக்கு இருபத்தி நாலுல பல சமயம் இன்னைக்கு காணாமலே போயிடுச்சு. இன்னைக்கு அந்த சமயம்லாம் இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நெறிகள்ல சில நெறிகள் இருக்கின்றன. அவைகளும் இதற்கு பக்கத்தில் இருப்பது போல இருக்கும், இதை போலவே தோற்றத்தோடும் இருக்கும். நீங்க தான் கவனமா பார்த்துக்கணும். அது உங்க பாடு, அது நம்ம பாடு இல்லை, உங்க பாடு, பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் போய் தம்மை தெளிந்தாராய், எல்லாம் போய் தம்மை தெளிந்தாராய் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு என்ன உரை கொடுத்துக்கார் பாருங்க. எல்லா பொருள்களுமே பொய், எல்லா பொருள்களுமே பொய் என்பதை அறிந்து அவற்றை நீக்கி தெளிந்தவர்களாய். எது பொய்? இது பொய், இது பொய், இது பொய் அப்படின்னு ஒன்னொன்னா ஒன்னொன்னா விட்டுக்கிட்டே வர்றது. அப்படியே விட்டுட்டே வந்தீங்கன்னா சொல்லுகிற அத்தனையும் பொய்ன்னு ஆயிடும். அப்புறமே என்ன சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லாம ஒண்ணு நிற்கும். பாத்தியா, நான் சொல்லல, எல்லாம் பொய். அப்ப எது பொய் அப்படின்னா எல்லாமே பொய் தான். அப்ப எது மெய்? ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு நீ ஏன் உன்னை நினைச்சு கற்பனையம் பண்ற? இது எது? இது நீ அல்ல, இது பொய், இது பொய், இது பொய், இதை விடு, இதை விடு, விடு, விடுன்னு ஒன்னொன்னா விட்டு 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 வந்தீங்கன்னா கடைசியில சொல்வதற்கே ஒன்றுமில்லாத ஒரு இடம் வரும்போது பாத்தியா ஒண்ணுமே இல்லை இல்லையா அப்படின்னு இடம் வந்துடும். அதைத்தான் இங்க சொல்ல வர. எப்படி உரை கொடுத்துக்காருன்னு பாருங்க. எல்லா பொருள்களுமே பொய் என்பதை அறிந்து அவற்றை நீக்கி தெளிந்தவர்களாய் தாமே பொருளாகி. எது பொருள் அப்படின்னு கேட்டா தமக்கு மேற்பட்ட பொருள் இல்லை, தாமே மேலான பொருள். யாரு? நானே பிரம்மம், நானே பிரம்மம்.
அப்படின்னு ஒரு கோட்பாடு நம் தமிழகத்தில் மட்டுமல்லங்க, இந்திய திருநாட்டில் வலிமையாக இருக்கிற சமயம். இந்த நெறி வலிமையானது. இந்த நெறியை கடந்து வருதல் என்பது அவ்வளோ சீக்கிரம் வாய்க்காது. அப்படி யாராவது வந்திருந்தா பெரிய தவம், அதனால வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா வரவே மாட்டீங்க. சொல்ல பாருங்க, தம்மை புறம் கூறி இன்புற்று. அவங்ககிட்டலாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ நான் சொல்கிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த இந்த நானே பிரம்மங்கிற ஒரு வகுப்பு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க, ஏய் இந்த சைவ சித்தாந்தன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருப்பான், புரியுதா, பதியும்பான், பசும்பான், பாசம்பான், அப்புறம் அது இப்படிம்பா அப்படியும் போட்டு உருட்டு மிரட்டி தள்ளிடுவாங்க. அந்த பக்கம் போயிடாத. நீங்கள் ரெண்டையும் பார்த்து என்ன பண்ணுவீங்க, ரெண்டு பேருக்கு இதான் பொழப்பா போச்சிருக்கு, ரெண்டு பேருமே வேண்டாம் போங்கய்யா அப்படின்னு போயிட்டீங்க. நீங்கள் பாட்டு போக வேண்டியதுதான். ஆருக்கு லாபம் ஆருக்கு நட்டம். நன்னெறியை பிடி கடைபிடித்தால் லாபம் உங்களுக்கு, பிடிக்காம விட்டுட்டு போனா நட்டம் உங்களுக்கு. யார் நெறிக்கு நட்டம் கிடையாது. அது எப்பவுமே அது பாட்டு இருக்கத்தான் போகுது. அது அவனால் தோற்றுவிக்கப்பட்ட நெறி, அதை பாதுகாப்பது அவன் பார்த்துக்குவான். நீங்களும் நானும் கட்டி காப்பாற்றலாம் முடியாது. நாமெல்லாம் அப்படி ஒரு கற்பனையில் பண்ணி வச்சுருக்கோம், நான் தான் நெறியை பாதுகாத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நாம் இல்லைன்னு இந்த நெறி இல்லையா என்ன? அது அனாதிகாலம் தொட்டு அவனால் தோற்றுவிக்கப்பட்ட நெறி, இன்னைக்கு வரைக்கும் அது காப்பாத்திருக்கான், அவன் காப்பாத்திட்டு இருக்கிறான். நாம ஒன்றும் அந்த நெறியை காப்பாத்திட்டு இருக்கல, அந்த நெறி பேரை சொல்லி நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மையை ஒழிய நாம நெறியை பாதுகாக்க நெறிய பா அது சும்மா ஒரு மயக்கம். அது அப்படியே நானா அப்படி ஒன்று கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு நாம் நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லை. அந்த நெறி நம்மை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் அடிப்படையான உண்மை. அதனால சொன்னாரு, தாமே பொருளாகி தமக்கு மேற்பட்ட பொருள் இல்லை, தாமே மேலான பொருள் என்று எம்மை புறங்கூறி இன்புற்று. சொல் பாருங்க, எம்மை புறங்கூறி இன்புற்று. யாரு? அப்படியே பாருங்க, Saiva Siththaantham எமக்கு புறம்பானது, Saiva Siththaantham எமக்கு புறமானது, அவர்களுடன் சேரக்கூடாது என்று கூறி மகிழ்ந்து. ரொம்ப கஷ்டங்க. ஒன்று சொன்னா சில பேர்த்துக்கு வருத்தம் வந்துடும், இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன்.